உச்சநீதிமன்றம் எங்களுடைய அமைச்சர் பொன்முடியினுடைய தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது. எனவே தலைவர் தளபதி நினைத்தால் நாளையே அவர் அமைச்சராக பொறுப்பேற்க முடியும்.
ஆனா தொடர்ச்சியா பொன்முடியை வச்சு விமர்சனம் பண்ணவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? தொடர்ச்சியா எல்லா அமைச்சரும் இது போல வருவாங்க.
அதான் இந்த தீர்ப்பு அவர்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்ன ஏன்னா இப்போ நாங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். அதில் தண்டனையை நிறுத்தி வைத்து இன்றைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தந்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். எனவே மற்ற தீர்ப்பை பற்றி மற்ற கருத்துக்களை நாங்கள் இங்கே விமர்சிக்க முடியாது, அதனால் விமர்சிக்கவில்லை. ஆனால் இந்த முடிவு அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் மகிழ்ச்சியை தருகிற ஒரு இதுவாக அமைந்திருக்கிறது என்பதிலே சந்தேகமே கிடையாது.
இந்த முடிவு வந்து பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வந்து எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கு?
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கு எல்லாமே எங்களுக்கு பயனுள்ள ஒன்று தான். ஏன்னா எங்களுடைய அடித்தளம் மிக நன்றாக இருக்கிறது. பேஸ்மெண்ட் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங். அதனால் எங்களை யாரும் வீக்காக பண்ண முடியாது. அவங்கள்தான் பேஸ்மெண்ட் இல்லாத ஒரு அடித்தளம் இல்லாத அமைப்புகள் தான் இன்றைக்கு ஏதாவது ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி வீண் பழிகளை சுமத்தி எதையாவது செஞ்சு ஏதாச்சும் மக்களை மாற்ற முடியுமான்னு பார்க்குறாங்க. நாங்கள் இன்றைக்கு விழிப்புணர்வில் இருக்கிறோம். எந்த பொய் குற்றச்சாட்டும் தமிழக மக்களை மாற்றிவிட முடியாது. விழிப்புணர்வோடு தமிழக மக்கள் இருக்கிறார்கள் என்பது நாடறிந்த உண்மை. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து 2Gயை சொல்லி எங்களை காலி பண்ண பார்த்தாங்க. அதுபோல் ஒவ்வொரு தேர்தலுக்கு இப்போ இன்றைக்கு கூட ஆளுநர் அவர்கள் புதிதாக ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கின்றார். பாவம் இத்தனை நாள் தூங்குனார் போல இருக்குது, இன்றைக்கி தான் விழிச்சிக்கிட்டு இருக்காரு. ஏதோ தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிற போல சொல்லியிருக்காரு. எங்கே நடமாட்டம் இருக்குது? நாங்கள் தான் கண்டுபிடிச்சி எது வந்தாலும் இருக்குது. வந்தால் வெளி மாநிலத்திலேருந்து தான் வருது. அதுவும் அவருக்கு வேண்டிய மோடியும் அமித்ஷாவும் ஆளுகிற குஜராத் மாநிலத்தினுடைய, அதுவும் முந்திரா கடற்கரையிலே இருந்து தான், அங்கே இருக்கக்கூடிய துறைமுகத்திலிருந்து தான் வருகிறது என்பது நாடறிந்த உண்மை. இதை ஒப்புக்கொள்ள ஆளுநருக்கு மனம் இல்லை என்றால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்படியா தப்பு. இன்னும் சொன்ன போல இங்கே எடப்பாடி நேற்று எதிர ஒரு மனு கொடுத்தது ரொம்ப வியப்பு. ஏன்னா அவர் ஆட்சியில் இருந்தபோது அவருடைய அமைச்சரவை சகாக்கள் மீதே குட்கா வழக்கு குற்றச்சாட்டு சாட்டப்பட்டு இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்கு ஆளுநர் அனுமதி தந்திருக்கிறார். அவரையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு திமுக மீது போதைப்பொருள் மீது தடுப்பு போதைப்பொருள் என்று குற்றம் சுமத்தினால் மக்கள் நம்புவார்களா? நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்தோம். எடப்பாடிக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நடவடிக்கை எடுத்தால் அதிமுக இல்லாமல் போயிடும். அதனால் அவர் இன்றைக்கு வந்து இப்போ ஏதோ புதிதாக கண்டுபிடித்ததை போல போதைப்பொருள் நடமாட்டம் தமிழகத்தை அதிகரித்திருக்கிறார். அவர் ஆட்சியில் இருந்ததை நாங்கள் சுட்டி காட்டி சட்டமன்றத்திலேயே கொண்டு போய் அதனுடைய பேக்கெட்டுகளெல்லாம் காமிச்சிருக்கோம். அது உள்ள பொருள் இல்லை, ஆனால் வெளியே வந்து அந்த அட்டைகள் எல்லாம் இருக்கிறதெல்லாம் தூக்கி காமிச்சு எங்கள் மீது நடவடிக்கைக்கான பரிந்துரையெல்லாம் பண்ணப்பட்டது. அது நான் அதில் இல்லை என்றாலும் கூட எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது பரிந்துரைக்கப்பட்டது.
ஆனால் அதையெல்லாம் தாண்டித்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எவ்வளவு சுலபமாக அன்றைக்கு தமிழ்நாட்டிலே போதைப் பொருட்கள் நடமாடின எடப்பாடி ஆட்சியிலே அதற்கு அரசு உடந்தையாக அரசு இயந்திரம் இருந்திருக்கிறது என்பதற்கு ஆதாரங்கள் சிபிஐ விசாரணை மூலமாக வந்திருக்கிறது. எனவே எடப்பாடிக்கு இதை பற்றி பேசுவதற்கு யோக்கியதை கிடையாது. பாஜகவுக்கு இதில் பற்றி பேசுவதற்கு யோக்கியதே கிடையாது. 21,000 கோடி 21,000 கிலோ ஹெராயின் முந்திரா கடற்கரையிலே துறைமுகம் வழியாக கொண்டு வரப்பட்டதாக இன்றைக்கு உளவுத்துறை சொல்லுகிறது. 9,000 கிலோவும் அங்கிருந்து கொண்டு வரப்பட்டதாக சொல்லுகிறார்கள். 21 9 30,000 கிலோ கடத்தலுக்கு முந்திரா துறைமுகம் பயன்படுத்தப்பட்டதாக என்சிபியினுடைய அறிக்கை சொல்லுகிறது. அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிற போது எங்கள் மீது வந்து ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லி மக்கள்கிட்ட இன்றைக்கி வந்து திமுகவுக்கு மிக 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 எளிதான வெற்றி, அதிக வாக்குகள் வெற்றி என்கிற நிலைமை இருக்குது. அதனால் மோடி வந்து பாருங்கள், 3 நாள் இன்னும் திருப்பி வராது. 30 நாள் வந்தாலும் 300 நாள் வந்தாலும் ஒரு சீட்டும் பாஜக பிடிக்க முடியாது என்பதையும் நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இன்னைக்கு வந்து கோஸ்டல் ஏரியாவில், நம்ம புதுக்கோட்டை மாவட்ட கோஸ்டல் ஏரியாவில் கிட்டத்தட்ட 110 கோடி ரூபாய் மதிப்பிலான ஹாசிஸ் என்ற போதைப் பொருள் பறிமுதல் பண்ணியிருக்காங்க கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட். நம்ம இன்னும் கடற்கரையை வந்து இன்னும் தீவிரமாக சோதனை போடுறதுக்கு உண்டான வழிகள்.
சார், நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் வெளியே இருந்து எதுவும் வந்தால் நாங்கள் அதை தடுக்க எங்களால் முடியும், இங்கேருந்து போவதையும் தடுக்க முடியும். எங்களுடைய கடற்கரையை நாங்கள் பயன்படுத்த அனுமதிப்பது கிடையாது. என்ன தமிழ்நாட்டினுடைய காவல்துறை மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கேயாச்சும் தப்பித்தவறு எவராச்சும் பஸ்ஸுலையோ இல்லை வேன்லையோ இதுலையோ மறைச்சி கொண்டு வர்றது இந்தியா பூரா நடக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கலை. அது இந்தியா பூரா நடக்கிற ஒரு இதுக்கு தமிழ்நாட்டை மட்டும் ஏன் குறிவைத்து தாக்குகிறீர்கள்? நாங்கள் இங்கே எதிர்க்கட்சி ஆட்சியில் இருக்கிறோம் என்பதாலே எங்கள் மீது குறிவைத்து தாக்கப்படுகிறதே தவிர நாங்களோ எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களோ இதற்கு எந்த வகையிலும் உடந்தை கிடையாது.